வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதா? அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு தேர்தல் விஜய் எதிர்க்கட்சி தலைவராவது அந்தஸ்திலாவது இருப்பாரா எழும் கேள்விகள். வாங்க விடிவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழ்நாடு அரசியல் களமானது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். அந்த வகையில்தான் பாரம்பரியமாக மாநில அரசியலை தளத்தில் இரண்டு கட்சிகள், பெரிய கட்சிகள் திமுக மற்றும் அதிமுக தான் பல சதாப்தங்களையும் பிடித்து கொண்டிருந்து வருகிறதா. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலானது ஒரு புதிய பரிமாணத்தை பெறக்கூடிய வகையில்தான் தமிழகத்தில் நிலவி வருகிறதா. காரணம், தமிழக வெற்றி கழகமானது விஜயின் அரசியலுக்குள்ளே நேரடியாக களம் இறங்கியிருப்பது ஒரு அரசியல் வட்டாரத்திலே பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தலாம். இந்த முறை அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமைந்துள்ளது. பாஜக தனது வாக்கு வங்கி இன்னும் குறுகிய நிலையில்தான் இருந்தாலும் கூட அதிமுகவில் இணைந்து போட்டியிடுவதுதான் உயிர்நாடி என்று கருதுகிறதா. எனினும் தொகுதி பங்கீடு தொடர்பாக மோதல்கள், குறிப்பாக பாஜக அதிக இடங்களை கோருவதும் அதிமுக தலைமைக்கு கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்துவதாகவும் செய்திகள் வெளிவந்தன. மேலும் தேமுதிக, பாமக போன்ற சிறிய கட்சிகள் எல்லாம் திமுக கூட்டணிக்குள் நகர வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் இரு பெரிய கட்சி கூட்டணிகளிடையே உட்கட்சியில் அதிருப்தி நிலவி வருவதாக செய்திகள் வெளிவந்தன. அதாவது திமுக தலைமையிலான முன்னணி தற்போது ஆட்சியில் உள்ளதாம். ஆனால் கூட்டணி கட்சிகளுடைய அதிகார பங்கீடு, அமைச்சர் பதவி, வர இருக்கும் தேர்தலில் எத்தனை தொகுதிகள் வழங்க வேண்டும் என்பதில் முரண்பாடாக வெளிப்படுகிறது. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்டோரும் தங்களின் வழிகளை வலியுறுத்தி அதிக இடங்கள் கோர வாய்ப்பிருப்பதாகவும், இதனால் தான் திமுக தலைமையிலான முன்னணி ஒற்றுமையுடன் தேர்தலை சந்திக்குமா என்ற கேள்வியெல்லாம் தமிழகத்தில் எழுந்த வண்ணமே திகழ்கிறது. அதாவது இதற்கிடையில் தான் விஜயின் தலைமையிலான தவெக இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் களமிறங்குவதை அறிவித்துள்ளதா. தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ரசிகர் வட்டத்தை வைத்திருக்கும் விஜய் அவர்கள் குறிப்பாக இளைஞர்களுக்கிடையே மிகுந்த செல்வாக்கும் பெற்றுள்ளார். இதனால் தவெக மூன்றாவது மாற்றும் சக்தி என வாக்காளரிடையே ஒரு பெரும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்துகிறதா. அதாவது என்னவென்றால், இளைஞர்களின் முதல் முறை வாக்காளர்கள், விஜய் ரசிகர்கள் மன்றங்கள் வழியாக உள்ள வலுவான அடிப்படை அமைப்பு, மாநிலம் முழுவதும் வலுவான கட்சி தொண்டு நிறுவனம், திமுக அதிமுக கூட்டணிகள் வைத்திருக்கும் பெரிய வாக்கு வங்கியை உடைக்க வேண்டியிருக்கு. அரசியல் அனுபவம் குறைவு. தமிழக அரசியலிலே புதிய கட்சி உருவாகும் பொழுது தொடக்கத்தில் சிறிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தவெக முப்பது முதல் நாற்பது இடங்களில் வலுவான போட்டியை அளிக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக அரசியலில் செய்திகள் வெளிவந்தன. முழுமையான ஆட்சியை மாற்றும் சக்தியாக என்றாலும் கூட தவெக ஒரு வலுவான எதிர்க்கட்சி அல்லது கிங் மேக்கர் நிலைக்கு கூட வரலாம் என்ற செய்திகள் வெளிவந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக அதிமுக பாரம்பரிய இரட்டைக்களம் அன்றி விஜயின் தவெக அரசியலானது நுழைவதால் வித்தியாசமான தமிழகத்தில் ஒரு அரசியல் களம் நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறதா. தவெக இளைஞர்களின் ஆற்றலை ஒன்றிணைத்து சரியான வேட்பாளர் தேர்வு மற்றும் நிலையான கூட்டணி உக்தியை கையாளுமானால் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக தவெக கட்சி உருவெடுக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமில்லை என்பதே அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.